தோசை, சப்பாத்தி, பரோட்டாக்கெலாம் ஒரு அருமையான ஒரு sidedish எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்குறாங்க 2 டீஸ்பூன். அதில் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி ஒரு துண்டு இஞ்சி, 4 வெள்ளைப்பூண்டு போட்டு 2 வதக்கு வதக்கிக்கலாங்க. இதுக்கு கூடவே 2 டீஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். போட்டுட்டு 2 பட்டை, 2 ஏலக்காய், ஒரே ஒரு கிராம்பு போட்டுக்கலாம். அரை டீஸ்பூனுக்கு கசகசா போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா வதக்கிக்கலாங்க. இதுக்கு கூட கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக புதினா இலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி இலை இருந்தாலும் போட்டுக்கலாம். போட்டுட்டு இது எல்லாத்தையுமே கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். கருக விட வேண்டாம். இதுக்கு கூடவே ஒரு கால் மூடிக்கு தேங்காய், ஒரு துண்டு தேங்காய் போட்டாலே போதுங்க. ரொம்ப போட்டிங்கன்னா அப்புறம் வந்து மத மதன்னு இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சமாக தேங்காய் மட்டும் போட்டுக்கலாம். போட்டுட்டு இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த நல்லா ஆற வச்சு அதை அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு குக்கரில் 4 உருளைக்கிழங்கு, கொஞ்சமாக சன்னா அதையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கலாங்க. கால் டீஸ்பூனுக்கு சோம்பு போட்டுக்கலாம். 2 தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இது எல்லாத்தையுமே போட்டுட்டு இப்போ நல்லா இதை வதக்கிக்கலாம். ஒரே ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையுமே போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு 2 டீஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். தயிரையும் ஊற்றிட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். வறுத்துட்டு அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட் எடுத்து நம்ம அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சமே ஊற்றிக்கலாம். ஏன்னா வந்து பொட்டுக்கடலை அதெல்லாம் போட்டிருக்கறனால ரொம்பவுமே கெட்டியாக இருக்கும். கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிக்கலாம். இப்போ வேக வச்ச உருளைக்கிழங்கும் நம்ம வந்து சன்னாவும் போட்டுக்கலாம். போட்டுட்டு உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஸ்டார்டிங்கில் உப்பு போடலை, அதனால் உப்பு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டுட்டு இப்போ இது நல்லா கலரி கொடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி குருமா வச்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா வறுத்து அரைச்சதுனால ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி நல்லா ஊற்றிக்கலாமே. ஊற்றிட்டு நல்லா கொதி வரட்டும். கொத்தமல்லி இலை போட்டுக்கலாங்க. கொஞ்சம் நேரத்துக்கு சிம்மில் வச்சு கொதிக்க வச்சிங்கன்னா வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு இப்போ சூப்பரான குருமா ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி பூரிக்கெல்லாம் ரொம்பவே அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.